எதுலையுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இதான் அஞ்சாம் பாவம். தன்னுடைய குடும்பம், குழந்தை, எதிர்காலம் இது எல்லாமே யோசிக்கக்கூடிய ராசி அந்த சிம்ம ராசி. அது மட்டும் இல்லாம நிறைய கலைகளை விரும்புவாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, சிம்மராசியை பொறுத்தவரை ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கரெக்டா பார்க்கணும். இதான் இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. சிம்மத்துக்கிட்ட பொய் சொல்ல தெரியாது, ஏமாத தெரியாது, எதுலையுமே நேர்மையா போவாங்க, நேர் வழியில போவாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நீதியான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாரையும் பாருங்க இந்த சிம்மராசியில பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. தைரியமான குணம், எப்படி தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே நம்ம சிம்மராசியில கண்டிப்பா சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, அதாவது நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்புறார். அதாவது ஒண்ணும் இல்ல, ஸ்லோவா போறோம், இப்ப நல்லா ஒரு நமக்குள்ள ஒரு எனர்ஜி வருது இல்ல, இதுதான் சனி. அதாவது எனர்ஜியோட போறோம்ல, வேகமா பாஸ்டா போறோம், பாஸ்டா போனா ஒரு லட்சியத்தை அடைஞ்சு நம்மள எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம் இருக்கும்ல. இப்ப சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமானாரு. இப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆ இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா சனி பகவான் தான் எல்லா கிரகத்திலுமே பாருங்க, ஒரு ராசில ரெண்டரை வருஷம் இருக்காருன்னா அவர் மட்டும்தான், வேற எந்த கிரகமும் இருக்காது. அந்த கிரகம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், நாற்பத்தஞ்சு நாள், ஒரு மாசம், இப்படிதான் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். ஆனா இவர் மட்டும் தான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில நிற்பார். இவரை கண்டு யாரும் பயப்படாத இருக்க மாட்டாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சனி பகவான் வந்துட்டாவே டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்க்காத ஆளே கிடையாது. டக்குன்னு நம்ம லைஃப்ல என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப பயப்படுவாங்க. சனி பகவானை கண்டு பயப்படுவாங்க. ஆனா இவர் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சா யாரும் கொடுக்க முடியாது. எல்லா கிரகத்துக்குமே ஈஸ்வரங்கிற பட்டம் கிடையவே கிடையாது. இங்க இந்த ஒரு கிரகத்தை மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. அது அவர் வந்து சனி சனிபாங்க, அவர் வந்து ஈஸ்வர சனீஸ்வர பகவான்னா ஈஸ்வர பட்ட பகவான், ஒரே கடவுள் யாருன்னா சனி பகவான் தான். இவர் எதுவுமே பாருங்க, தொழிலுக்கு ஒரு மனிதன் தொழில் பண்ணுவானா உத்தியோகம் பார்ப்பானா சனி பகவானை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். நீ எதை விரும்புற, உன்னுடைய லட்சியம் என்ன, எப்படி உழைப்ப, உழைப்பியா உழைக்க மாட்டியா, சோம்பேறியா இருப்பியா, இல்ல நல்லா உழைப்பியானா சனி பகவானை தான் பார்க்க முடியும். பொதுமக்களுக்கு என்ன, பொதுமக்களுக்கு உனக்கு என்ன பேர் அந்தஸ்துக்கு கிடைக்க போதெல்லாம் சனி பகவானை பார்க்கணும். நல்லா பாருங்க, இரும்பு, உழைப்பு, நீதியான வேலை வேலைகள், நேர்மையான வேலை எல்லாமே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்துல நிறைய பேருக்கு இருக்கும். ஆடம்பரத்தை காட்டிக்கவே மாட்டாங்க. இந்த ஆதிக்கம் உள்ளவங்க ஆடம்பரம் பெருசா நீங்க அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். ஏன் உங்களுக்கு இவ்வளவுதான் தெளிவா சொல்றேன்னா, ஏன்னா உங்க ராசிக்கு ஒரு பகை கிரகம். நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம் குரு சுக்கு ஜோதிட டிவில. இது உங்க உங்களுக்கான இந்த பதிவு. ஏன்னா சிம்ம ராசிக்கார எல்லாருக்குமே பாருங்க, இந்த சனி பகவான் கண்டா ஒரு பயம் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா?
ஆஹ் சூரிய பகவான் அப்பா, தன்னுடைய குழந்தை வந்து சனி பகவான். அப்ப சூரியனும் சனி ஒரு இடத்துல இருந்தா பித்துரு தோஷங்கிறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். அது இல்லாம உங்களுக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா உங்க ஜாதகத்துல பார்க்கணும். நம்ம இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயத்த சொல்றேன். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா, அதாவது சனி பகவான் எப்படி இருக்காரு, அதாவது ஒரு லக்னம் சொல்லுவாங்க, நம்ம பிறந்த லக்னம் தான் உங்க விதி ஜாதகம். இப்ப ஒவ்வொருத்தரும் காலைல பிறந்திருப்போம், மதியம் பிறந்திருப்போம், இரவு ஒரு பிறந்திருப்போம். இதுல மேக்சிமம் இதுல மூன்று நட்சத்திரம் வரும். என்ன நட்சத்திரம் வரும்? மக நட்சத்திரம் வரும், பூர்ண நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் வரும். மகம், பூரம், உத்திரம். இதுல நட்சத்திர ரீதியா பாருங்க, ஒவ்வொருக்கும் ஒரே மாதிரி ஜாதகத்துல தசாபுத்தி நடக்காது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இப்படி இப்படி ஆக போற, இப்படி தொழில் பார்க்க போற, இப்படி உத்தியோகம் பார்க்க போற, எதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் நம்ம ஒரு முடிவு பண்ண முடியும். இப்ப பாருங்க, உங்க ராசி பிரகாரம், அதாவது சிம்ம ராசி பிரகாரம் நம்ம கோச்சாரத்தை எடுத்து பார்க்கும்போது சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. எப்படி அவர் எத்தனை கூடையவர், என்ன வேலையை உங்களுக்கு செய்யணும் அவர் இப்பைக்கு. இப்ப ஒண்ணுல ஆறாம் இடம் என்னென்ன இருக்கு? வேலை இருக்கா, நோய் இருக்கா, எதிரி இருக்கா, பகை இருக்கா, இது எல்லாமே ஆறாம் இடத்துல இருக்கு. அது அது மட்டும் இல்லாம நீ ஒருத்தனை எப்படி ஜெயிப்ப, உனக்கு எதிரி இருந்தா அவனை எப்படி ஜெயிச்சு நீ எப்படி ஒரு வெற்றியை சூடுவ, இது எல்லாமே ஆறாம் இடம் தான். ஆறாம் இடத்துல இவ்வளவு விஷயம் இருக்கு. நோய், பகை, எதிரி, கடன், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே இந்த ஆறாம் இடம். ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்துட்டா அவன் பெரிய லெவலுக்கு போயிடுவான். அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதி. அப்ப ஏழாம் இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஏழாம் இடம்னா உங்களுடைய கணவன் மனைவி தான். உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் வருவார், எப்படிப்பட்ட மனைவி வருவார், எப்படி ஒரு பொதுமக்கள் தொடர்பு எப்படி இருக்கும், உன்னுடைய படிப்பு கல்வி எப்படி இருக்கும், ஏதாச்சும் நீங்க வழக்கு பாக்குறியா பார்க்க மாட்டியா, உன்னுடைய மனைவியுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும், உன்னுடைய கணவனுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கும், நீ எப்படி பொதுமக்கள் நல்லா இருப்ப, எப்படி அரசியலை எப்படி பயணிப்ப, நீ என்ன படிப்ப, எது போன எது மாதிரி உனக்கு அனுகூலம் உனக்கு கிடைக்கும், எல்லாமே இந்த ஏழாம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு ஏழாம் இடங்கிறது தன்னுடைய ஆயுள் ஸ்தானத்துக்கு உகந்ததுங்கிறாங்க ஏழாம் இடத்தை. உனக்கு உடம்புல என்ன நோய் வரும், என்ன பிரச்சனை வரும்னா அந்த ஏழாம் இடத்தையும் பார்க்கலாம். உனக்கு எப்ப மாரகம் எப்ப நல்லது கிடக்கும் அந்த ஏழாம் இடத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். ஏன் இவ்வளவு தெளிவா உங்களுக்கு சொல்றேன்னா, சிம்ம ராசிக்கு இந்த வீடியோ விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா சனி பகவான் கெட்டு போயிருந்தா கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கம் சொன்னேன் பாத்தீங்களா, நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்து இருந்திருப்பீங்க, மருத்துவமனைக்கு நீங்க போயிருப்பீங்க. எப்படி சனி பகவான் வந்து ஜூலை மாசத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் மெடிசன் எடுக்கிறீங்க மட்டும் கேட்டு பாருங்க. இதுல எதுவுமே யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு மெடிக்கல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எனக்கு ஒரு மெடிசன் செலவு, மருத்துவ செலவு வந்துச்சு, எனக்கு விரைய செலவு வந்துச்சு, எனக்கு கடன் இருக்கு அதிகமாக, தலைக்கு மேல வருமானம் ஜூலை மாசத்துல வந்து எனக்கு வருமானம் இல்லை, நிறைய கடன் பிரச்சனை பாக்குறேன், நிறைய பகை பிரச்சனை பாக்குறேன், ஆஹ் திருமண சார்ந்த விஷயம் தான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பிக்ஸ் ஆகி போறோம், ஆனா அது சரியா அமையல, இது மாதிரி ஒரு மன வருத்தங்கள் எனக்கு நிறைய இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்புகளில் அவங்களுக்கு ஒரு குறைபாடுகள், இந்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அஷ்டம சனி வந்தாதான் ஒரு மனிதனை ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். சனி பகவான் கெட்டு போயிருந்தா கேட்டு பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், திருமணம், உங்களுடைய பொருளாதார வருமானத்துல ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே நீங்க கேட்டீங்கன்னா ஆமா ஒரு அலைச்சல் வந்துச்சு, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகனி அப்படிம்பாங்க. மேக்சிமம் இப்ப ரெண்டு மாசமா பாருங்க, இவங்களுக்கு ஏதோ வழக்கோ பெருமான பணமோ இன்கமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்புல ஒரு தடையோ எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த சிம்ம ராசி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசிங்க. ஏன் இனிமேல் நல்லதுன்னா சனிபான் வக்கர நிவர்த்தி ஆகி இந்த குருவான் பதினோராம் இடத்துக்கு போயிடுவார். இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போறலாம் பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா எட்டாம் இடத்துல அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், வருமான ஸ்தானத்தை பார்ப்பார். அதுவும் குருவுடைய நட்சத்திரம், உங்களுக்கு குரு வந்து நட்பு கிரகமா இருப்பார். ரெண்டாம் இடத்தை பார்த்தா காசு பணம் வருமா வராதா? இப்படிதான் கேட்பாரு. உங்களுக்கு காசு பணம் வருமா வராதா? கண்டிப்பா வரும். ஏன்னா அவர் குருடைய நட்சத்திரத்தை தான் புரட்டாதி நட்சத்திரம் வக்ர நிவர்த்தியாரு. அப்ப அவர் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை உங்களுடைய கர்மஸ்தானத்தை பாக்குறாரு. ரெண்டாம் இடத்தை பார்த்து இல்லாம அவர் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப பொருளாதார வருமானம் இன்கம் எப்படி இருக்குன்னா அந்த அஷ்டம சனி யாருக்கு குருவும் சனி நல்லா இருக்கும், பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். இது முதல் பலன். இப்ப நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் இடமோ ஏதோ வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரலாம். அஷ்டம சனி வரும்போது ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கலாம், இல்ல நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க அடகு வச்சுட்டாச்சும் அது மூலமாக ஒரு கடனை அடைக்கலாம். இதுக்கான தீர்வு நிறைய இருக்கு. அடுத்து பாருங்க, நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்க பாருங்க கொஞ்சம் இடமாற்றம் கண்டிப்பா மேற்கொங்க. ஆனா நிறைய பேருக்கு அரசாங்க வேலையில் உள்ளவங்களும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்பு இருக்கவங்களும் சரி, யாருக்கும் ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது. சிம்மராசி ஜாதகத்துல தசாப்தம் நல்லா இருந்தா ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும். எதனால வச்சு நீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க. உங்களுக்கு பாருங்க, உங்க ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரம் சனிபான் போறதா, சனிபான் குருபவன் பாருங்க உங்க ஐந்துக்கும் பிளஸ் எட்டுக்குடையவர். அவர் போய் பாருங்க, குரு உங்களுக்கு பதினொன்னுல இருப்பாரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகணும். வேலை கிடைக்காதவங்க நல்ல வேலை போகணும், அனுகூலமா உங்களுக்கு வரணும். ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால உங்களுக்கு குரு நட்பு கிரகமா வர்றதுனால அப்ப வேலை உத்தியோகம் அனுகூலமா வரும். குரு ஜாதகத்து நல்லா இருந்தா. எப்படி குரு உங்க ஜாதகத்துக்கு நல்லா இருந்தா. இப்ப வெளிநாடு வேலை பாக்குறீங்க, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புகள் நிறைய ஒரு சான்ஸ் கண்டிப்பா கொடுப்பாரு. ஆஹ் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் இப்ப தைரியமா எழுதலாம். என்னை விட்டு எழுத சொல்லுவேன், எழுதுனா நல்லா ரிசல்ட் இருக்கும். யாருக்கும் லக்னத்தோட சூரிய தொடர்பு அவங்களும் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பாக அரசாங்க வேலையில அரசு அனுகூலம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் உங்களுக்கு லைஃப்ல இருக்குது. பெண்களுக்குலாம் நிறைய விஷயத்த இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க தொழில் உத்தியோகம் வேலையெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க திருமண பேச்சுகள் இப்ப பேசினால் சனிபான் வக்ர நிவர்த்தி ஆனதால் கண்டிப்பா உங்க பழக்கப்பட்டவங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ இங்க இருக்கு, நீங்க போங்க, இந்த பொண்ணை கட்டி கல்யாணம் பண்ணுங்க, இந்த மாதிரி பெண்ணு வந்தா உங்க குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் சுபகாரியம் குடும்பத்துல நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஏன்னா ஏழுல ராகு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. புதுசா தொழில் பண்ணணும் அப்படி இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்ம யோகமா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை படிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து எலக்ட்ரிக்கல், அடுத்து பார்த்தோம்னா மெயினா ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஎஃப்ல உள்ளவங்க, கலைத்துறையில உள்ளவங்க, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலையில படிக்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த தொழிலும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி பெருசா பயப்படாதீங்க. உங்களுக்கு மருத்துவ செலவு இருந்திருக்கும், ஆனா இனிமே இருக்காது. செலவுகள் குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு திடீர் எனக்கு ஏதாச்சும் லாட்ரி ஒன்று எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தா கண்டிப்பா எடுங்க. உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் பலமா இருக்கிறதுனால் கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதக பதம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் சம்பந்தமா எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப நல்ல நேர காலங்கள், அதாவது சனிபான் வக்கர நிவர்த்தியான நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுக்குறாரு. குடும்பத்துல நல்ல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். விளையாட்டுத்துறைனா பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வரக்கூடிய காலகட்டம். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திர பலம். தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம், எதுவுமே உங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே தனிமையை விரும்பி போகக்கூடிய குணமும், தன்னம்பிக்கையான குணமும், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும், பயங்கரமான டேலண்டான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி பாருங்க, எல்லாமே ஒரு தடங்கள், தடை, தாமதம், பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மை, எது எடுத்தாலும் ஒரு சரியா அமையல, ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவு, இப்ப எல்லாமே குடும்பத்துல பாருங்க ரொம்ப தடையில கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கீங்க பாருங்க. நான் சொல்றது மகனத்துல பிறந்தவங்க. ஏன்னா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமேல் எல்லாமே டோட்டலா மாறும். ஒண்ணும் இல்லை, இப்ப இடம் வாங்குறேன், நான் வீடு வாங்குறேன், பூமி வாங்குறேன்னா கண்டிப்பா இந்த பிளான் மனசுல ஓடும் பாருங்க. நான் வேலை தொழில் மாற போறேன், படிப்புகளில் ஒரு நல்லா இன்க்ரீஸ் ஆகுமா, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குமா, எல்லாமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கு மகனத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இந்த கெமிக்கல் எல்லாத்துலயும் பாருங்க, பயங்கர பயங்கரமான துறையில பயங்கரமான ஒரு துறையில நீங்க தான் இருப்பீங்க. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி, வேலை தொழில் உத்தியோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த சனிபகவான் வக்ர நிவர்த்தி நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அது பாத்தீங்கன்னா அந்த பூர்ண ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு கற்பனையான குணம். ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுங்கா பார்க்கணும். இந்த பூர்ண சில பாருங்களேன், இனிமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புல ஒரு மாற்றம் வருது, தொழில ஒரு மாற்றம் வருது, எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்ற பூரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, சொந்த அதாவது நல்ல ஒரு பலம் ஆயிட்டாரு. அப்போ உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல, உடம்பு ஆரோக்கியத்துல, மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய இருந்திருக்கும். ஆனா இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்ற பூர்ண நட்சத்திரம். அடுத்து உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதையுமே பாருங்க, தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கு. நான் சொல்ற உத்திரத்துல பிறந்தவங்க.
ஆனா உங்களை ரெண்டு மாசமா புழிஞ்சு எடுக்க உத்திர நட்சத்திரம். எதற்கான தரங்கள், வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், இன்கம் எதுவுமே சரியாக ஒரு அமைப்புல கொண்டு போகல. ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க உத்திர நட்சத்திரம். இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா தேடி வரும். அரசியல், அரசாங்கம், கணவன் ஒற்றுமை, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அந்த சனிபகவான் வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஆனா சுப சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கு. பார்த்து வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.